உங்களோட monthly medicines with 20% discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.
இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவுக்கு வழங்கக்கூடாது என கூற சட்டத்தில் இடமில்லை என்று அதிமுக வழக்கறிஞர் இன்பதுரை கூறியுள்ள நிலையில், கட்சி விதிகளின்படி பொதுக்குழுவை கூட்ட முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கோ ஓ.பன்னீர்செல்வம் தரப்புக்கோ அதிகாரம் இல்லை என்று சூரியமூர்த்தி என்ற அதிமுக உறுப்பினர் கூறியுள்ளார்.
ஒரு கட்சி ரெண்டாக பிளக்கிற போது யாருக்கு பண்ணணுங்கிறதுக்கு 3 வகை இருக்குது. ஒன்று, கட்சியோட கொள்கையும் நோக்கமும் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க, கட்சியோட பைலா முறைப்படி பின்பற்றப்படுகிறத பார்ப்பாங்க, கட்சியோட பலம் என்னன்னு பார்ப்பாங்க. கட்சியோட பலம்ங்கிறது என்னென்னா, எம்பிக்கள் அதிகமாக எங்கே இருக்காங்க, எம்எல்ஏக்கள் எங்கே அதிகமாக இருக்காங்க, செயற்குழு பொதுக்குழு எங்கே அதிகமாக இருக்குன்னு. ஒரு கட்சியோட 2.5 கோடி உறுப்பினர்கள், இந்த 2.5 கோடி உறுப்பினர்கள்ட்டையும் போய் கருத்து கேட்டு அதை எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்புனா நம்ம 4 ட்ரக்கில் அனுப்ப வேண்டியிருக்கோம். அதை கேட்க முடியாதுங்கிறதுனால தான் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் அதை முடிவு பண்ணுறாங்க. ஏற்கனவே முடிவு பண்ணி உச்சநீதிமன்றத்தில் அதை தெரிவித்து அதை எலெக்ஷன் கமிஷன் ஏற்றுக்கொண்டு எலெக்ஷன் கமிஷன் அப்டேட் பண்ணியிருக்கு. அதற்கு பிறகு தான் இரட்டை இலை சின்னத்தை நாங்கள் பெற்றோம். அதனால் முடக்கிடுவாங்க, பிடிச்சிருவாங்க, அவங்கள வந்து மடக்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிற வாதங்கள் ஏற்கத்தக்கதல்ல.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் அவர் வகுத்த சட்ட விதிகளுக்கும் எதிராக தற்போதைய தலைமையாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு இருந்தாங்க. இது தொடர்பாக வந்து கட்சியோட விதிமுறைகளை வந்து எம்ஜிஆரோட கொள்கைகளுக்கும் அம்மா வழிநடத்தி போன கொள்கைகளுக்கும் எதிராக செயல்படக்கூடாதுன்னு நான் 2021லேருந்து வழக்கு தாக்கல் செய்து நடத்திட்டு இருக்கேன். அந்த வழக்குகள் முடிகிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சியின் சின்னமான இரட்டை இலையை ஒதுக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் தேர்தல் ஆணையத்துக்கு மனு அனுப்பியிருந்தேன். அந்த மனுவுக்கு பதிலளிக்க சொல்லி இந்திய தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமி தரப்பிற்கு கடிதம் அனுப்பியுள்ளது. முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கோ அல்லது ஓ.பன்னீர்செல்வம் தரப்பினருக்கோ யாருக்குமே பொதுக்குழு கூட்டுறதுக்கு எந்த ஒரு அதிகாரமுமே இல்லை. இவங்க விதிகளை மீறி வந்து செயல்பட்டு இருக்காங்க. பொதுக்குழுவுக்கு வந்து பொதுச் செயலாளர் பதவியை நீக்கிறதுக்கே அதிகாரம் இல்லைங்கிறப்ப அவங்க எப்படி வந்து புதுசா பதவிகளை உருவாக்க முடியும், திருத்த முடியும்? இது தொடர்பாக தான் என்னோட வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கேன்.
உங்களோட monthly medicines with 20% discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.